Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி நாம் வந்து கல்யாண வீட்டிலெல்லாம் வைக்கக்கூடிய கொண்டக்கடலை வத்தக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கொண்டக்கடலை வத்தக்குழம்பு வந்து ஐயங்கார் வீட்டில், பிராமின் வீட்டிலெல்லாம் செய்வாங்க. அதே சமயம் கல்யாண வீட்டுக்கு போனோன்னா இந்த வத்தக்குழம்பு கண்டிப்பாக இருக்கும். எங்கள் ஊர் கல்யாணங்கள்லாம் கண்டிப்பாக இந்த கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை போட்டு வத்தக்குழம்பு வைப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்து இலக்கு வாங்குற மாதிரி ரெண்டு டை ரெண்டு டைம்லாம் வாங்கி நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அந்த குழம்பு வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு போய் மிச்சம் இருக்கான்னு கேட்பாங்க நிறைய பேர். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வத்த குழம்பு. அந்த வத்த குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு கடாயில் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது ரெண்டையும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விடுங்க, ஏன்னா கருகிடக்கூடாது. அதுக்காக நான் அந்த மெத்தடை புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்காக சொல்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டா பல பேர் வந்து அப்படியே வெந்தயம் போட்டோன்னா கருகி போயிடும். அதுக்காக நான் வந்து எண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றுறேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா செவக்க அந்த வெந்தயம் வந்து நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. மிளகும் நல்லா வெடிக்கும். இந்த மாதிரி நல்லா வ வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு உருண்டைக்கு நல்லா சுண்டைக்காயை விட கொஞ்சம் பெரிய அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டு இந்த குழம்பு வைக்கிறப்ப தான் அந்த நம்ம அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அந்த வத்த குழம்பு டேஸ்ட்டு வரும். இந்த குழம்பு தாளித்து ஊற்றி கொதிக்கும் போதே பக்கத்து வீட்டுக்கு வாசம் வந்துடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு ஒரு பத்து செகண்டுக்கு முன்னாடி போட்டு வறுத்து எடுங்க. இந்த மாதிரி வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இதை பொடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே கடாயில் ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நூறு எம்எல்க்கும் கொஞ்சம் கம்மியாக விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டுமே சம அளவு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து பொடிச்சிருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கும் வெந்தயம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா முழுசாக உரித்து சேர்த்துக்கோங்க. அரியெல்லாம் வேண்டாம், முழுசாக உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லாவே தாராளமாக சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு இருபது பல்லு பூண்டு முழுசாக, இதையும் முழுசாக வந்து சேர்த்துக்கோங்க. நாட்டு பூண்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இந்த பெரிய பெரிய பல்லு பூண்டெல்லாம் அந்த அளவுக்கு வந்து வாசம் இருக்காது, சின்ன பல்லாக இருக்கும். நல்லா நாட்டு பூண்டு போட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பெரிய பூண்டே கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் வந்து நல்லா வதங்கணும். நல்லா அந்த பஞ்சு மாதிரி வதங்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறும். அப்போ தான் வந்து தக்காளி மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கும் சேர்த்து சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும் இது. இப்போ நல்லா ஓரளவு நல்லா செவந்து வருந்து வறுத்து வந்துட்டு இப்போ தக்காளி ஒரு மூணு பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ தக்காளின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கசப்பு, புளிப்பு, நம்ம கொஞ்சமாக வெல்லம் இதெல்லாம் போட போகிறோம். அதனால அந்த குழம்பு வந்து அப்படியே நமக்கு அந்த டெம்டிங்கை உருவாக்கும். சாதத்தை போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு அது தெரியும். நான் சொல்கிற ப்ரிப்ரேஷனில் வைங்க, கண்டிப்பாக குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சமைக்க தெரியாதவங்க கூட நீங்கள் கற்றுக்கிட்டு செய்யுங்க. இந்த மாதிரி நல்லா எ தக்காளி வந்து நம்ம அவ்வளோ தக்காளி போட்டோம், அப்படியே மசிஞ்சு வந்துட்டு பாருங்கள். ஒரு கரண்டி அளவுக்கு வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க அந்த வெந்தயம், மிளகு, ஜீரகம் அந்த பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு பொடிச்சு செய்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கணும். நல்லா வதக்கி அந்த மா எண்ணெயிலே வதக்கி விட்டிங்கன்னா அதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு புளி எடுத்து நல்லா எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாலாம் வதங்க விட்டி இந்த புளியை சேர்த்து ஒரு கொதி விடுங்க. நல்லா நல்லா இந்த மாதிரி தண்ணி அந்த அந்த தண்ணியே போதும். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும், அது அப்புறமா விட்டுக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி நல்லா இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். அந்த ஃபஸ்ட்டு புளி தண்ணி கொதிச்சிடணும். நம்ம ஒரு கா டம்ளர் தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால், ரொம்பலாம் விடக்கூடாது, ஒரு கா டம்ளர் அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு, அந்த இனிப்பெல்லாம், அந்த உரப்பெல்லாம் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த தேங்காய் பால். கொஞ்சமாக விட்டு நல்லா கொ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மறுதிருப்பியும் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தோன்னா நம்ம குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு நமக்கே ஓரளவுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு கருப்பு கொண்டக்கடலை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு பத்து விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ரொம்ப குழஞ்சும் போயிடக்கூடாது, ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நாம் இந்த கொண்டக்கடலையை அந்த கொதிச்சிட்டு இருக்க குழம்புல சேர்த்துக்கலாம். இப்படி வேக வச்சுட்டு சேர்த்தா தான் அந்த குழம்பு வந்து நல்லா அந்த கொண்டக்கடலையெல்லாம் நல்லா வேகும். நல்லா இப்படி போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இதை கொதிக்க விட வேண்டியது தான். இது நல்லா கொதித்து வர்றப்போ ஒரு அரை துண்டு வெல்லம் சேர்க்கணும். அது எந்த ஸ்டேஜின்னு நான் சொல்கிறேன். ஒரு கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். அந்த வெல்லம் சேர்க்குறப்ப தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கல்யாண வீட்டு ப பந்தி வத்த குழம்புலையெல்லாம் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. நான் அந்த அதே ப்ரிப்ரேஷன் அப்படியே செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. வீட்டில் ஒரு வத்தல் வடகம் வச்சுட்டு இந்த குழம்பு வச்சுட்டிங்கன்னா, இப்போ ஒரு காய்கறியே இல்லைன்னா கா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து ஊற போட்டு இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது. குழந்தைங்களுக்கெல்லாம் பழக்கப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பழக்கப்படுத்துனீங்கன்னா கொண்டக்கடலையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும்.
ஒரு சின்ன அச்சில் ஒரு கால் துண்டு தான் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொதிக்க விடுங்க குழம்ப. குழம்பு நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி ஓரம்லாம் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம குழம்ப இறக்கணும். இறக்கிட்டு உடனே பாத்திரத்துக்கு மாற்றாதீங்க, அப்படியே விட்டுருங்க அந்த சட்டியிலே. எப்போதுமே குழம்பு வச்சா உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புல. அந்த சட்டியிலே வச்சுட்டோம்னா நல்லா அந்த சூடெல்லாம் இன்னும் கூட இதாகி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொ குழம்பு கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கணும். பாருங்கள் குழம்பு எந்த மாதிரி இருக்குன்னு. இந்த இந்த கரண்டி இந்த குழம்பு வந்து ஒரு கரண்டி எடுத்து போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சுட்ட அப்பளம் இல்லை வத்தல் ஏதாவது வச்சுட்டு சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கல்யாண வீட்டு கொண்டக்கடலை வத்த குழம்பு இன்றைக்கி முறையாக நான் சொல்லி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.